ஐந்து கரத்தனை ஆனை முகத்தினை இந்தின் இளம்பிறை போல் ஏற்றனை நந்தி மகந்தனை ஞான கொழுந்தனை புந்தியில் வைத்தடி போற்றுகின்றேனே. வணக்கம். கோச்சார ரீதியாக கிரகங்கள் மிக மோசமாக பாதிக்கப்பட்டு வரும் காலங்கள் எல்லா வகையிலையும் ஒவ்வொரு ராசிக்காரங்களும் பிரச்சனைகளை அதிகமாக சந்திக்கக்கூடிய காலகட்டமாக இருக்குது. ஏன்னா பாவர்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய ராகு கேதுக்களுடைய பிடியில் வந்து எல்லா கிரகங்களும் அமையக்கூடிய காலகட்டம். பிப்ரவரி மாதம் 13, 14ஆம் தேதியிலேருந்து 13/2/2024லேருந்து ஒரு கிட்டத்தட்ட 4-5 மாதங்களுக்கு இதே நிலை தான் நீடிக்குது. அனைத்து கிரகங்களுமே பாவ கிரகங்களுடைய கட்டுப்பாட்டில் வந்து வர்றாங்க. பாவர்கள்னால் ராகு, கேது, சனீஸ்வரன் இவர்கள் தான் முழுமையாக சொல்கிறது. இப்போ இவங்க எல்லாருமே ரொம்ப பலமாகி அவர்களுக்குள்ளார மற்ற கிரகங்களை வந்து அடக்கி ஆளக்கூடிய ஒரு தன்மை இருக்குது. இந்த காலகட்டத்தில் வந்து எதை போன்ற ஒரு விஷயம் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். பொதுவாக எல்லா கிரகங்களும் தங்களுக்கான ஒரு காரகத்துவம், காரகத்துவம்னா ஒரு கடமை, பொறுப்பு, அதற்கான ஒரு தனித்தன்மையுடன் அதிகாரத்துடன் செயல்படக்கூடியது தான். சூரியன் அப்படின்னு வச்சுக்கிட்டோம் அப்படின்னா அப்பாவை குறிக்கிறது, உயிர் காரகமாக சொல்கிறேன், அதாவது உறவு முறையில் இருக்கிற விஷயத்தை வந்து சொல்கிறோம். சந்திரன்னா அம்மா, சுக்கிரன்னா கணவன் அல்லது மனைவி, மனைவி தான் அதிகமாக குறிக்கிறது. செவ்வாய்னா சகோதரன், குருன்னா நம்முடைய குழந்தைகள், சனீஸ்வரன் வேலை, வேலையாட்கள், ராகு கேதுக்கள் தாத்தா பாட்டி அப்படின்னு சொல்லிட்டு புதன் மாமா. இதை போல் அனைத்து கிரகங்களும் ஒரு உறவை வந்து வச்சிருக்கு. இதில் வந்து உறவை வந்து பெருசாக வந்து இல்லாத கிரகங்கள் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்குறது அப்படிங்கிறது எல்லா கிரகங்களையுமே வந்து உறவுகளை வைத்திருக்கிறது. ராகு கேதுக்கள் நம்மளுடைய தாத்தா பாட்டி அப்படின்னா சனீஸ்வர பகவான் நம்முடைய ஆயுளையும் நம்முடைய ஜீவனம் வேலை இருக்கு இல்லையா, இந்த வேலையையும் குறிக்கக்கூடியவராக இருக்கார். முக்கியமாக வந்து இதை தான் நம்ம வந்து பார்க்கணும். அப்போ இவங்கெல்லாம் பாவர்கள் அப்படின்னு சொல்லி மறைமுகமாக செயல்படக்கூடியவர்கள். பாவர்கள் அப்படின்னாலே வந்து என்னென்னா அவங்கள்ட்ட என்ன இருக்குது அப்படிங்கிறது தெரியாது, அவங்க என்ன செய்வாங்க அப்படிங்கிறது தெரியாது. அதாவது சிவன் போக்கு அப்படிங்கிறாங்களா, அதேமாரி எந்த நேரத்தில் எதை செய்வார்கள் அப்படிங்கிறது வந்து கணிப்பது வந்து கொஞ்சம் கஷ்டம். அதுவும் ராகுவும் கேதுவும் கணிக்கிறது வந்து இதை தான் அவங்க கொடுப்பாங்க அப்படிங்கிறது வந்து ரொம்ப பெரிய விஷயமா ஜோதிடத்தில் பார்க்கப்படும். ஆனால் இதையெல்லாம் மீறி இவங்க வந்து மிகப்பெரிய முன்னேற்றத்தை தருவாங்க. எந்த முன்னேற்றத்தைனா பொருளாதார முன்னேற்றத்தையும் தருவார்கள். ஆனால் அந்த பொருளாதார முன்னேற்றம் தவறான வழியில தான் 90% இருக்கும். ஏதோ ஒரு வழியில், தவறான வழியில நம்ம போயிட்டு வந்து எங்கேயும் போய் திருடுவதோ கொள்ளையடிச்சிட்டு வர்றதோ அப்படிங்கிறதெல்லாம் கூட கிடையாது. நாம் எதிர்பார்க்காம நமக்குன்னு சொல்லிட்டு யாரோ ஒரு மூதாதையர்களுடைய வழியில் வந்து ஏதோ ஒரு சொத்து வரும். அதிர்ஷ்டம், நாம் எதிர்பார்க்காம நடக்கிறது எல்லாமே அதிர்ஷ்டம். அந்த அதிர்ஷ்டத்தை நம்முள் அவங்க வந்து விதைப்பாங்க. இதுதான் வந்து சொல்கிறது. அப்போ எந்த கர்மாவையும் எந்த வேலையும் செய்யாமல் எனக்கு வந்து அதிர்ஷ்டத்தின் மூலியமாகவே எல்லாம் எனக்கு கிடைக்கணும். அதிர்ஷ்டத்தின் மூலியமாக எனக்கு வந்து ஒரு லாட்ரி சீட்டில் வந்து கிடைக்கணும், புதையல் கிடைக்கணும், யாராவது வந்து என்கிட்ட கொடுத்துட்டு போயிடணும் இப்படிங்கிற ஒரு எண்ணத்தை ஏற்படுத்தும். அதையும் தாண்டி இந்த நிலையை தாண்டி மனதிற்குள் ஒரு நல்ல எண்ணத்தை ஏற்படுத்தாது. இதுதான் இந்த பாவகிரகங்கள் செய்கிறது. நல்ல எண்ணத்தை ஏற்படுத்தாது அப்படின்னா நாம் உயர வேண்டும் அப்படிங்கிறதுக்காக பிறரை தாழ்த்தக்கூடிய ஒரு செயலை வந்து கடுமையாக இவங்கெல்லாம் ஈடுபடுத்துவாங்க நம்மளை. அதுதான் அங்கே வந்து கஷ்டம். அதனால தான் வந்து இது அந்தந்த காலகட்டத்திற்கு அந்த நேரத்திற்கு வேண்டுமானால் சரியாக இருக்குமே தவிர அது சிறிது காலம் கழித்து அதனுடைய பலனை நாம் அனுபவிக்கும் போது கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். முதல்ல வந்து இவங்க எல்லாம் வந்து உறவுகளை வந்து பிரிப்பாங்க. இப்போ காரக உறவுகள்னு சொல்கிறோம் இல்லையா, அந்த காரக உறவுகள் அனைத்தையும் நம்மிடத்துல இருந்து விலக்குவாங்க. நாமகிட்ட இருந்து விளக்குறதில்ல, நம்ம வந்து அவங்கள்ட்ட இருந்து விலகி போவோம். அப்போ காரக உறவுகள் வந்து விலகி போவோம் அப்படிங்கிறது வந்து அப்போ தான் வந்து பொருள் சார்ந்த ஒரு விஷயத்தை வந்து அவங்க தர முடியும். அந்த விலகுதல் அப்படிங்கிறது வந்து ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் யார் எதை போன்று விலகுவார்கள், எப்படி இருப்பாங்க அப்படிங்கிறது தெரியும். பொதுவாக இந்த கிரகங்கள் வந்து மிக பலம் வாய்ந்த ஒரு சக்தி வாய்ந்த ஒரு இடத்துல வந்து இருக்காங்க. சனீஸ்வர பகவான் அப்படின்னா அவருடைய சொந்த வீட்டில் கும்பராசியில் இருக்கார். ராகு பகவான் மீனராசியில் இருக்கார். கேது கன்னியில் இருக்கார். இந்த ராகுவும் கேதுவிற்கும் அனைத்து கிரகங்களும் கட்டுப்படுது, ஒருத்தரை தவிர, குரு தவிர. குரு மட்டும்தான் இப்போ வந்து கொஞ்சம் மூச்சு விட்டுட்டு வெளியே வர்றார். நாள் கிரகமான சந்திரன் 15 நாள், ஒரு மாதத்தில் 15 நாள் வந்து இவங்களுடைய பிடியிலையும் அவர்களை விட்டு வெளியே வர்றதுக்கும் இப்படியே வந்து அவர் சஞ்சாரம் செய்வார்.
அப்போ அடுத்து வரக்கூடிய காலங்கள் ஒரு 5-6 மாத காலங்களுக்கு வந்து அனைத்து ராசிக்காரர்களும் வெவ்வேறு சூழ்நிலையில் பாதிக்கப்படக்கூடிய சந்தர்ப்பம் தான் அதிகமாக இருக்குது. இப்போ இந்த காலகட்டத்திலலாம் வந்து என்ன செய்யலாம் அப்படிங்கிறது தான் இது. இதை தனித்தனியாக ஒவ்வொரு ராசியாகவும் வந்து போடலாம், சொல்லலாம் அப்படிங்கிறது தான். அடுத்த பதிவில் வந்து எல்லா ராசிக்காரங்களுக்கும் இதை வந்து போடுறோம். ரொம்ப அதிகமாக பாதிக்கப்படக்கூடிய காலங்கள் அப்படின்னா பிப்ரவரி, மார்ச், ஏப்ரல், மே இந்த ஒரு 4 மாதங்களும் வந்து கொஞ்சம் அதிகமான பாதிப்புகள் எல்லா ராசிக்காரங்களுக்கும் இருக்கும். ஆனால் எதை மூலமாக பாதிப்பு அப்படிங்கிறதான் பார்க்கணும். அதுக்கப்புறம் படிப்படியாக குறையும், சுத்தமாக வந்து இல்லாமல் போயிடாது. படிப்படியாக குறைந்து அடுத்த ஒரு 2-3 மாதங்களுக்கு படிப்படியாக இந்த பிரச்சனைகள்லாம் குறைந்து அவர்கள் அவர்கள் வந்து கொஞ்சம் ஆசுவாசப்படுத்திக் கொள்ளக்கூடிய நிலையை தான் இந்த கிரக சஞ்சார நிலை காமிக்குது, கோச்சாரம் காமிக்குது. இந்த ராகு கேதுக்களுடைய பிடியில் அப்படிங்கிறது வந்து இதை தான் காலசர்ப்ப தோஷங்கிறோம், காலசர்ப்ப யோகங்கிறோம், சர்ப்ப தோஷங்கிறோம். நிறையா வந்து இந்த தோஷங்களை வந்து சொல்லுது. இவங்களுக்கு இடையில வந்து மாட்டினாங்க யாரும் அவர்களுடைய செயல்பாடுகளை தன்னிச்சையாக செய்ய முடியாது. அவங்க விரும்பின மாதிரி எதையும் செய்ய முடியாது. அது நல்லவங்களோ கெட்டவங்களோ யாராக இருந்தாலும் செய்ய முடியாது. அவர்கள் செய்யக்கூடிய அனைத்து பலன்களையும் நீங்கள் செய்யாமல் அவர்கள் ராகு கேது இவங்க வந்து செய்வாங்க. யார் மூலியமாக செய்வாங்க, எப்படி செய்வாங்க அப்படிங்கிறது தான் ஜோதிடம். அப்போ இவங்களை கணிக்கிறது அப்படிங்கிறது வந்து மிகப்பெரிய இடர்பாடு. அதுவும் கலியுகத்தில் ராகு கேதுக்கள் தான் பலவான். கிரகங்கள்லேயே வந்து ராகுவும் கேதுவும் தான் மிக பலமான கிரகங்கள். மற்றவங்க எல்லாருமே வந்து இவங்களுக்கு கட்டுப்பட்டவங்க தான். ஒரு க்ஷண நேரமாவது இவர்களுடைய பிடியில் வந்து அவங்க சிக்குவாங்க. அதுவும் அடுத்து வர காலங்களில் வந்து முழுமையாக சனீஸ்வர பகவானின் கட்டுப்பாட்டில் நிறைய கிரகங்கள் வருது. அதற்கு அடுத்த மாதம் பார்த்தோம் அப்படின்னா ராகுவுடைய கட்டுப்பாட்டில் நிறைய கிரகங்கள் வருது. தொடர்ந்து ஒரு சில மாதங்களுக்கு இதே நிலை தான் நீடிக்குது. ஏதோ ஒரு விதத்தில் வந்து அவங்களுடைய முழு கட்டுப்பாட்டில் தான் வருது. தன்னிச்சையாக வந்து செயல்பட முடியாது. சுதந்திரமான ஒரு செயல்பாடுகளை அனைத்து கிரகங்களும் இழக்கிறது. அனைத்து கிரகங்களும் இழக்குது அப்படின்னாலும் சுப கிரகங்கள் இழக்குது, பாவ கிரகங்கள் வலுவாகுது. அப்போ பாவர்கள் அனைத்தும் ஒன்று கூடி சுபர்களுடைய சுபத்தன்மையை குறைக்கிறார்கள், நல்ல பலன் தர்றதை குறைக்கிறாங்க. இது எல்லாமே வந்து ரொம்ப மோசமாக தான் இருக்குமாங்க அப்படின்னா அவங்கவுங்களுடைய ராசியை பொறுத்தும் வயதை பொறுத்தும் நடக்கக்கூடிய தசாபுத்தி அமைப்புகளை பொறுத்தும் மாறுபடும். அதுவும் யாருக்காக இருந்தாலும் எட்டாம் இடத்தில் தொடர்பு கொள்ளக்கூடிய கிரகங்களுடைய தசாபுத்தி நடக்குது அப்படின்னா கண்டிப்பாக வந்து அவங்களாம் ரொம்ப அதிகமாக பாதிப்படைவார்கள்.
பாதிக்க தான் செய்யும். பாதித்து தான் நம்மளும் வரணும். அதனால தான் வந்து வாழ்க்கைங்கிறது வந்து பெரிய பயணம். கடலில் வந்து தத்தளிக்கிற மாதிரி தான் தத்தளித்து தான் நம்ம வந்து பயணத்தை தொடங்கணும், தொடரணும், மேலும் தொடரக்கூடிய வாய்ப்பு. இதில் வந்து தப்பிக்கலாம் முடியாது. நாம் தப்பிக்க முடியாது. அப்புறம் எதுக்குங்க பதிவு அப்படின்னா, தெரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா நாம் அதில் இருந்து மீண்டு வருவதற்கு வந்து ரொம்ப சுலபமாக நம்ம மீண்டு வரப்படலாம். இப்படி தான் வரப்போகுது, சரி ரைட்டு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து உணர்ந்துட்டு அதில் வந்து தப்பிக்கலாம். எப்படி தப்பிக்கலாம்? நம்மளுக்கு வந்து ஒரு பாதிப்பு வரப்போகுது அப்படின்னா அதற்காக முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை வந்து நம்ம ஈடுபட்டுருவோம். பெரும்பாலும் ஈடுபட்டுருவாங்க. அந்த ஈடுபடாமல் இருக்கிறது தான் அவங்க தான் வந்து ரொம்ப கஷ்டப்படுவாங்க. நம்மளுக்கு வந்து ஒரு கஷ்டம் வரப்போகுது, அதை நம்மால் முடிந்த வரையில் நாம் அதிலிருந்து மீண்டு வருவதற்கான ஒரு வாய்ப்பை ஏற்படுத்திக்கிறோம். அப்போ இதெல்லாம் எதிர்பாராமல் நிகழக்கூடியது. ஒரு எதிர்பாராமல் நிகழக்கூடியதுன்னா என்ன? ஒரு விபத்து நடக்குது அப்படின்னா நம்மளுக்கு வந்து நேரம் சரியில்லை, இதேமாரி இருக்குது, நம்ம வந்து கொஞ்சம் பொறுமையாக இருக்கணும் அப்படின்னு நம்ம வந்து ஒரு பயணத்தையே வந்து நம்ம வந்து ஒரு வண்டியில் போகிறோம், வாகனத்தில் போகிறோம், நம்ம ஒரு பைக்லேயே போகிறோம், எதுலேயோ ஒன்றில் வந்து நம்ம பயணம் பண்ணுறோம் அப்படின்னா நிதானமாக போவோம். நாம் நிதானமாக போனாலும் எதிரில் வரக்கூடிய நபர்கள் வந்து நிதானமாக தான் வருவாங்களா அப்படிங்கிறது தெரியாது. அதை தான் வந்து விபத்து ஏற்படும். அப்போ நம்ம எதிரில் வர்றவங்க வந்து கொஞ்சம் ஏதோ அவங்க வந்து சரியில்லாமல் வர்றாங்க, அவங்க சரியான இல்லை அப்படின்னு சொல்லி தெரிஞ்சிடுச்சின்னாலே நாம் வந்து ஒரு குறைந்தபட்சம் ஒரு 10-20 அடிக்கு முன்னாலேயே பிரேக் போட்டு நிறுத்திடுவோம். ஆனால் அவங்க வந்து கண்டிப்பாக நம்ம மேலே மோதிடுவாங்க. ஆனால் அந்த மோதுதல், அந்த விபத்து அப்படிங்கிறதுல வந்து பெருசாக வந்து நம்ம வந்து பாதிக்க மாட்டோம். ஏன்னா நம்மளுக்கு தெரிஞ்சிடுச்சு, நம்ம வந்து வண்டியை நம்ம நிறுத்திட்டோம். அந்த வண்டியே வந்து நம்ம மேலே மோதுனா கூட அதுலேருந்து நம்ம வந்து எஸ்கேப் ஆகிடுவோம், துள்ளி குதித்து நம்ம வந்து தப்பிச்சுப்போம். பெருசாக வந்து வரக்கூடிய ஒரு விபத்து, ஒரு பாதிப்புங்கிறது வந்து சின்னதாக வந்து நம்மளுக்கு ஒன்றுமே இல்லாமல் வந்து ஒரு சின்ன ரத்த காயம் அதேமாதிரி வந்துடும். நம்ம வந்து ஒரு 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 நாளைக்கு வந்து ஒரு ஆயின்மெண்ட் போட்டு ஒரு பேண்டேடு போட்டோம்னா சரியாக போயிடுச்சு, அவ்வளோதான். அதே நமக்கு தெரியாமல் நாமும் வந்து அதே மாதிரியே ஒரு வேகத்திலேயே நம்மளும் பயணம் பண்ணிருந்தோம், நம்மளும் வந்து அதே மாதிரியே வந்து ஓட்டணும் அப்படின்னா இரண்டு வேகமான பயணத்தில் வந்து இருக்கிறவங்க ரெண்டு பேரும் விபத்து ஏற்படுத்திச்சு அப்படின்னா அந்த இடத்துல வந்து பாதிப்பு மிக அதிகமாக இருக்கும். இதுதான் அந்த பாதிப்பு வந்து குறையும். நம்ம ஒரு விஷயத்தை வந்து சொல்கிறோம், அந்த விஷயத்தை வந்து நம்ம கேட்டுட்டு அதை நம்மளுக்கு வந்து மனசில் உள்வாங்கிட்டு நம்ம வந்து கொஞ்சம் அதிலிருந்து மீண்டு வருவதற்கான ஒரு வாய்ப்பை ஏற்படுத்தி தருவது தான் இதே மாதிரி பதிவுகள். ஜோதிடம் பார்க்குறதே அதுக்கோசம் தான். ஜாதகம் பார்க்குறாங்க அப்படின்னா ஜாதகம் பார்க்குறதே வந்து அதுக்காக தான் பார்க்க சொல்கிறோமே தவிர, பார்க்குறாங்க எல்லாருமே வந்து அதை செய்கிறாங்கன்னே தவிர, ஆனால் நடப்பதை தவிர்க்க முடியுமான்னா குறைக்க முடியும், தவிர்க்க முடியாது.
நல்லா தெரிஞ்சுக்காங்க. நடக்கிறத வந்து சுத்தமாக வந்து நம்மளுக்கு வந்து அது நடக்காமலே வந்து போயிடும் அப்படின்லாம் வந்து போகவே போகாது. நடப்பதை குறைக்க முடியும். அந்த குறைத்தல் அப்படிங்கிறது வந்து முதல்ல நம்ம உணர்றது, அதுக்கடுத்தது நம்முடைய இறை வழிபாடு, பரிகாரங்கள், இதுதான். அப்போ எச்சரிக்கையான ஒரு நடவடிக்கைகளை வந்து நம்ம வந்து ஈடு பண்ணணும் அப்படிங்கிறதுக்கான ஒரு பதிவாக இதை பாருங்கள். அடுத்து ஒவ்வொரு ராசிக்கும் இந்த காலகட்டங்கள் வந்து எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். பொதுவாக எல்லாருக்குமே வந்து ஏதோ ஒரு ரூபத்தில் வந்து பிரச்சனைகள் எப்போதும் தினம் தினம் வந்து கொண்டு தான் இருக்கும். ஆனால் அந்த பிரச்சனையுடைய வீரியம் இந்த காலகட்டங்களில் கொஞ்சம் அதிகம் அப்படிங்கிறது மட்டும்தான். வேறு பெருசாக வந்து நாம் வந்து பாதிப்போம் அப்படிங்கிறதுலாம் இருக்குமா? இருக்கலாம். அது அவர்களுடைய கர்ம வினை. நான் தான் முதல்ல சொன்னேன், எட்டாம் அதிபதியோட தசையோ எட்டாம் இடத்தில் இருக்கக்கூடிய கிரகங்களுடைய திசையோ ஏதோ ஒரு விதத்தில் எட்டாம் அதிபதியோட நட்சத்திர சாரத்தில் இருக்கக்கூடிய திசையோ நடக்குது அப்படின்னா பாதிப்புகள் கொஞ்சம் அதிகமாக இருக்கும். நம்மளால் மறக்க முடியாத அளவுக்கு ஒரு பாதிப்புகள் இருக்க தான் செய்யும்.
அப்போ அதுக்கு தகுந்த மாதிரி நாம் வந்து நம்மளுடைய வாழ்க்கை முறையை வந்து அமைச்சிக்கணும் அப்படிங்கிறதுக்கான ஒரு விஷயமாக தான் இதை பார்க்கணும். தொடர்ந்து பதிவுகள் வரும். சகலரும் சகல சௌபாக்கியங்களுடன் வாழ்க வளமுடன், வாழ்க வாழ்க.